அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்க பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண், பதிவு எண் இருபது நானூத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது நாசர், அத்தா பெயர் ஷேட், அம்மா பெயர் ஹாஜிராம், வயது முப்பத்தி மூணு, படிப்பு டிப்ளமோ அக்கவுண்ட், வேலை சூப்பர்வைசர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் பாண்டிச்சேரி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்குள் டுவெல்த் எனி டிகிரி ஆலிமா படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது நானூத்தி ஆறு. மணமகன் பெயர் அப்துல் ரஹ்மான் மாலிக், அத்தா பெயர் சாகுல் ஹமீத், அம்மா பெயர் பதர் நிஷா, வயது முப்பத்தி ரெண்டு, படிப்பு பிஇ சிவில், வேலை அக்கவுண்ட்ஸ், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது நானூத்தி இருபத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது ஆஷிக், அத்தா பெயர் முகமது நாசர், அம்மா பெயர் சர்மிளா பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை பேங்க் மேனேஜர், வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி மாஸ்டர் டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது நானூத்தி இருபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் அப்துல் ரவூப், அத்தா பெயர் முஸ்தபா, அம்மா பெயர் சஹிலா பேகம், வயது இருபத்தி எட்டு, படிப்பு எம்டிஎஸ், வேலை கிளினிக் டாக்டர், வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எம்பிபிஎஸ் படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது நானூத்தி இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் இன் ஜமாம் உல், அத்தா பெயர் ஜாகிர் ஹுசைன், அம்மா பெயர் ரஹ்மான் பீவி, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு பிஇ சிவில், வேலை ஓன் பிசினஸ், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண், பதிவு எண் இருபத்தி ஒன்னு நூத்தி முப்பத்தி எட்டு. மணமகள் பெயர் தில்சாத் ஃபாத்திமா, அத்தா பெயர் ஷாஜஹான் சலீம், அம்மா பெயர் கிஷோர் ஜஹான், வயது இருபத்தி நாலு, படிப்பு பிடிஎஸ், வேலை டென்டிஸ்ட், வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்குள் பிடிஎஸ், எம்பிபிஎஸ், பிஇ படித்த கவர்மெண்ட் ஜாப், IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்னு நூத்தி ஐம்பது. மணமகள் பெயர் ஜென்ஷியா, அத்தா பெயர் பீர் முகமது, அம்மா பெயர் கன்சுல் மஹரியா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇசிஎஸ், இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த மணமகன் வேண்டும்.
பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி ஆறு. மணமகள் பெயர் யாஷிகா, அத்தா பெயர் சுல்தான், அம்மா பெயர் மதினா பேகம், வயது இருபத்தி மூணு, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த IT company உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி மூணு. மணமகள் பெயர் பல்கீஸ், அத்தா பெயர் முகமது அய்யூப், அம்மா பெயர் சஹிலா பானு, வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிகாம் எம்பிஏ, இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு நாலு முதல் முப்பத்தெட்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த கவர்மெண்ட் நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ஆறு. மணமகள் பெயர் சபின் ருக்ஷானா, அத்தா பெயர் சாகுல் ஹமீது, அம்மா பெயர் நசீரா பானு, வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஎஸ்சி பிஎட், இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி எட்டு. மணமகன் பெயர் அன்சர் தீன், அத்தா பெயர் ஆசாத், அம்மா பெயர் ரம்ஜான், வயது முப்பத்தி ஏழு, படிப்பு டுவெல்த் ஏசி மெக்கானிக்கல், வேலை ஏசி மெக்கானிக்கல், வருமானம் எழுபதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி ரெண்டு. மணமகன் பெயர் முகமது இப்ராஹிம், அத்தா பெயர் ரசாக், அம்மா பெயர் ஷைனப் பிவி, வயது நாற்பத்தி ஒன்று, படிப்பு டுவெல்த், வேலை செக்யூரிட்டி அப்போலோ ஹாஸ்பிட்டல், வருமானம் இருபத்தி ரெண்டாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் டுவெல்த் படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி எண்பது. மணமகன் பெயர் ஷேக் பரீத், தாத்தா பெயர் ஹமீது தாவூத், அம்மா பெயர் ராஃபியத் நிஷா, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு எம்எஸ் எம்எஸ்டபிள்யூ அக்குபஞ்சர், வேலை டாக்டர், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தெட்டு வயதிற்குள் டுவெல்த் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி தொண்ணூறு. மணமகன் பெயர் அப்துல் கனீஃப், அத்தா பெயர் அலிஷா பாரி, அம்மா பெயர் வஹிதா பேகம், வயது முப்பத்தி ஆறு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை ஸ்டாண்டர்ட் சிஸ்டம் இன்ஜினியர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு முதல் முப்பத்தைந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ஏழு. மணமகன் பெயர் ஷேக் முகமது, அத்தா பெயர் அப்துல் காதர், அம்மா பெயர் சஹுரா பீவி, வயது நாற்பத்தி ஒன்று, படிப்பு எம்ஏ எம்ஃபில் பிஎட், வேலை கவர்மெண்ட் பி பிஜி டீச்சர், வருமானம் எழுபதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண். பதிவு எண் இருபது அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு. மணமகள் பெயர் காஷிஃபா பெனாசிர், அத்தா பெயர் அயூப் கான், அம்மா பெயர் மரியம் பீவி, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டுவெல்த், இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு முப்பத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபது எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. மணமகள் பெயர் மஹமுதா யாஸ்மின், அத்தா பெயர் அப்துல் லத்தீப், அம்மா பெயர் ரசீதா பேகம், வயது முப்பத்தி எட்டு, படிப்பு எம்சிஏ, வேலை கவர்மெண்ட் டீச்சர், இருப்பிடம் மேட்டுப்பாளையம். எதிர்பார்ப்பு நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபது எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு. மணமகள் பெயர் ஜீனத் பேகம், அத்தா பெயர் ஷேக் தாவூத், அம்மா பெயர் ஆயிஷா பானு, வயது இருபத்தி ஒன்று, படிப்பு எயித்து, இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தெட்டு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத் இருபது எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு. மணமகள் பெயர் நிஷா, அத்தா பெயர் காதர் அலி, அம்மா பெயர் ராணி, வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிலிட், வேலை வாக்ஃப் இன்ஸ்பெக்டர், வருமானம் பதினைந்தாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும்.